கார் உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் பார் உள்ளளவும், பார் இல்லை பார் பூமி, பார் உள்ளளவும் பைந்தமிழ் உள்ளளவும், இது அவருடைய வசனம் தான். அந்த வசனத்தை கடல் தான். இந்த திமுகவோட கூட்டணி கிடையாது, அண்ணா திமுகவோட கூட்டணி கிடையாது, குறிப்பா திமுகவோட கூட்டணி கிடையாது. ஏன்னா அண்ணா திமுக இருந்தால் தானே அவருடைய கூட்டணி. அதான் முடிஞ்சு போச்சு.
திமுக அதிமுகவுடன் எப்போதும் கூட்டணி சேருவதில்லை என கடந்த 2014ஆம் ஆண்டு அறிவித்தார் ராமதாஸ். தற்போது திமுக அதிமுகவுடன் கூட்டணி குறித்த கேள்விக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று பதிலளித்திருக்கிறார் அன்புமணி. பாட்டாளி மக்கள் கட்சி திமுக அதிமுகவுடன் பேசிக் கொண்டிருக்கிறதா அல்லது தங்களது கட்சி நிர்வாகிகளுக்குள்ளேயே பேசிக் கொண்டிருக்கிறதா என்பது தெளிவாகவில்லை. கடந்த டிசம்பர் மாதம் கூட்டணி முடிவை ராமதாஸ் எடுப்பார் என்ற போதும், 5 மாநில தேர்தலில் பாஜக தோல்வி குறித்து பேசாத போதும், தமிழக அரசு வழங்கிய பொங்கல் பரிசை ராமதாஸ் ஆதரித்த போதும் பாமகவின் கூட்டணி எதை நோக்கி நகரும் என்பது விவாத பொருளானது. அப்படி இருக்க திமுக அதிமுகவுடன் கூட்டணியே இல்லை என்கிற இடத்தில் இருந்து கூட்டணி குறித்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற இடத்திற்கு பாமக நகர்ந்தது அரசியலில் மிகவும் முக்கியமான நிகழ்வு. தமிழகத்தில் செல்வாக்குடைய கூட்டணி குறித்து மௌனம் காத்து வந்த பாமக தேர்தல் சமயத்தில் அதிமுக திமுகவுடன் கூட்டணி இல்லை என மறுக்காததே ஊடகங்களில் செய்தியாகும் என்பதை அறியாதவரல்ல ராமதாஸ். இருப்பினும் அதை ஒருபுறம் அனுமதித்துவிட்டு மறுபுறம் ஊடகத்தை கண்டித்திருக்கிறார் என்றால் அவருடைய அரசியல் கணக்கு என்னவென்பதை அரசியல் பார்வையாளர்கள் யூகித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்புமணியின் கூட்டணி பேச்சை காலையில் ஒன்றும் மாலையில் ஒன்றும் பேசுபவர் என சாடியிருக்கிறார் திருமாவளவன். இன்னும் விசிக திமுகவுடனான தோழமை கட்சி என்கிற அந்தஸ்தில் இருக்கும் நிலையில் திமுகவுடன் கூட்டணி இல்லை என அன்புமணி மறுக்காததே அதற்கு பதற்றத்தை தருகிறதா என்பதையும் அலச வேண்டியிருக்கிறது. அது மட்டுமின்றி அன்புமணியிடம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்கிற புள்ளியும் அமமுக திமுகவை தவிர யாரும் கூட்டணிக்கு வரலாம் என ஜெயக்குமார் கூறிய புள்ளியும் ஒரே இடத்தில்தான் இணைகின்றனவா என்பதும் பதில் அறிய வேண்டிய சந்தேகம். இது போன்ற சந்தேகங்கள், கேள்விகள் அனைத்திற்கும் தெளிவான பதில் பெற 5 கேள்விகளை எழுப்பி விவாதிக்க விரும்புகிறது இன்றைய கேள்வி நேரம்.